Hi friends, welcome back to Nagercoil special recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் நாகர்கோயில் ஸ்டைலில் நெத்திலி மீன் அவியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்காக ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். கூடவே நாலு பல் பூண்டு, அஞ்சாறு சின்ன வெங்காயம், கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சமாக நல்ல மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் வத்தல் தூள், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கொர கொரன்னு அரைச்சா போதும். இப்போது நெத்தலி மீன் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு மாங்காய் சேர்த்துக்கலாம். மாங்காய் இல்லைன்னா புளி சேர்த்துக்கலாம். பத்து சின்ன வெங்காயம், ரெண்டு மூணு பச்சை மிளகாய், ஒரு தக்காளி, ரெண்டு கொத்து கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு, கூடவே நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மூடி போட்டு வேக விட்டுக்கலாம். இடையிடையே கிண்டி மட்டும் கொடுத்துக்கலாம். நல்லா வெந்து தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வரட்டும். இப்போது தண்ணியெல்லாம் வற்றி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தாளிச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்காக ஒரு பேன் சூடு பண்ணி ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், கொஞ்சமாக கடுகு, கருவேப்பிலை தாளித்து அவியெல்லாம் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான நாகர்கோயில் ஸ்டைல் நெத்தலி மீன் அவியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.